பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், படித்து தேர வேண்டும், பொருத்தமான தொழிலொன்றை பெற வேண்டும், சந்தோசமாக வாழ வேண்டும். இப்படித்தான் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் பற்றி கனவு காண்கின்றார்கள். அந்த கனவுகளுடன்தான் பிள்ளைகளை படிப்பதற்காக பாடசாலைகளில் சேர்க்கின்றார்கள். 10 வருசங்களின் பின் ஓரிரு பிள்ளைகள் பெற்றோரின் கனவை நனவாக ஆக்கினாலும் பலநூறு பிள்ளைகளின் பெற்றோர்களின் நிலைமை ராவு கண்ட கனவு விடிஞ்சா போச்சு என்ற கதைதான். இனி படித்த பாடசாலை பற்றி நொந்து கொள்வது, படிப்பித்த ஆசிரியர்களை வசைபாடுவது என்று கதை நீண்டு கொண்டே போகும். இது சரியா? அப்படியென்று GINTOTA Kurunduwatta MS Mohammed அவர்களிடம் கேட்டோம். அவரிடம் கேட்க காரணம், எங்கள் பாடசாலையின் முன் பழைய மாணவர்களால் கட்டப்பட்டிருக்கும் பேனரிலே இருப்பவர் அப்துல் மலீக் என்னும் மாணவனின் தந்தை என்பதால்தான். பிறகுதான் தெரிய வந்தது அவருக்கு மொத்தம் 6 பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்றும், அவர்களில் முதல் 5 பேரும் பெண்மக்கள் என்றும், மகன் அப்துல் மலீக் தான் ஆறாமவர் என்றும். முதலாமவரான மகள் எம். உம்மு குல்சூம் ஹாபிசா பட்டம் பெற்றவர், தற்போது குரான் மத்ரஸா நடாத்திக் கொண்டிருப்பவர். இரண்டாமவரான மகள் எம். சுமையா பிகாம் ஸ்பெஷலிஸ்ட் பட்டம் பெற்றவர், தற்போது காலி தலன்கஹ சரஸ்வதி தமிழ் வித்தியாலயத்தில் ஆசிரியையாக பணிபுரிகின்றவர். மூன்றாமவரான மகள் எம். சுலைஹா BSc பட்டம் பெற்றவர், தற்போது காலி மல்ஹருஸ் சுல்ஹியா தேசிய பாடசாலையில் ஆசிரியையாக பணிபுரிகின்றவர். நான்காமவரான மகள் எம். ஹப்சா BA பட்டம் பெற்றவர், தற்போது காலி மல்ஹருஸ் சுல்ஹியா தேசிய பாடசாலையில் ஆசிரியையாக பணிபுரிகின்றவர். ஐந்தாமவரான மகள் எம். உமாமா பிசியோதெரபிஸ்ட் எனும் துறையில் கெலனி பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் 3ஆம் வருட பயிற்சியை முடிக்கவிருப்பவர். ஆறாமவரான எம். அப்துல் மலிக் தான் உயர்தர சித்தியுடன் மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகி இருப்பவர். இப்படி இப்படி தமது 6 பிள்ளைகளையும் அவரவர் விருப்பத்திற்கு இணங்க வழி நடாத்திய ஒரு தந்தையாகிய MS Mohammed அவர்களிடம்தான் நாங்கள் மேற்கூறிய படித்த பாடசாலை பற்றி நொந்து கொள்வது, படிப்பித்த ஆசிரியர்களை வசைபாடுவது சரியா என்று கேட்டோம். கரையிலே நின்று கொண்டு ஆற்றின் ஆழம் பற்றி பேசும் பண்டிதனை விட ஆற்றில் முக்குழித்து மண்ணள்ளும் கூலிக்காரனிடம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் என்பதைப் போல அவர் சொன்னது இவ்வளவுதான்.
இவ்வளவுக்கும் அல்ஹம்துலில்லாஹ். நான் கிந்தோட்டை சாஹிராவில் படித்தேன். ஓஎல் பரீட்சையுடன் மாணிக்க தொழிலை தேர்ந்து கொண்டேன். 1991இல் இதே மஹல்லாவின் சித்தி ஜஹான் என்பவரை மணம் முடித்தேன். அல்லாவின் கிருபையால் நாங்கள் இருவருமே பிள்ளைகளின் கல்விக்காக எடுத்துக்கொண்ட சம முயற்சியின் பிரதிபலன்தான் இது என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு கேள்விக்கான பதிலை இப்படி தொடங்கினார். ஐந்தாம் ஆண்டுக்கான புலமை பரீட்சை சித்தியை முதல் நோக்கமாக கொண்டு பிள்ளைகளை கஷ்டப்படுத்தக் கூடாது. பாடசாலையில் நடக்காத பாடங்களுக்கு மட்டுமே பிரத்யேக வகுப்புக்கு அனுப்ப வேண்டும். பாடம் சொல்லித்தருப்பவர்கள் ஆசிரியர்கள். எனவே செலவு பண்ணுவதே எங்கள் வேலை என்றில்லாமல் பிள்ளைகளின் நெஞ்சிலே கற்க வேண்டும் எனும் நிஜ எண்ணத்தை ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். சாப்பாடு ஊற்றிக் கொண்டிருப்பதைப் போலவே. எதற்கும் வாசிப்பே முக்கியம் என்பதோடு கணித பாடத்துக்கும் அதிக கவனம் செலுத்துவதற்கு பிள்ளைகளை பக்குவப்படுத்த வேண்டும். பிள்ளையின் போக்கு கல்வியில் எத்துறைக்கு என்பதை பிள்ளை மூன்றாம் ஆண்டில் கற்கும் போதே பெற்றோரால் புரிந்து கொள்ள முடியும் என்பதால் பெற்றோரும் அதன்படியே இலக்குகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருபோதுமே எக்காரணம் கொண்டும் பிள்ளைகளின் முன்னிலையில் பெற்றோர் ஆசிரியர்களின் குறைபாடுகள் பற்றி பேசவே கூடாது. இது போன்ற எங்களால் இயன்றவற்றை தவறவிட்டு இறுதியில் படித்த பாடசாலைக்கும் ஆசிரியர்களுக்கும் வசை பாடுவதில் எந்த அர்த்தமுமில்லை. எங்களது பிள்ளைகளில் 3 பேர் உயர்தரத்தை கெகுனுகொல்லை தேசிய பாடசாலையில் முடித்தவர்கள். என்றாலும் 6 பேரும் சாதாரண தரத்தில் சித்தி பெற்றது இதே ஊரின் சாஹிரா தேசிய பாடசாலையில் கற்றுத்தான். ஆடத் தெரியாதவங்களுக்கு நிலம் கோணல் போன்ற சங்கதிதான் வசைப்பாடிகளின் கதையும். இவ்வளவுதான் MS Mohammed அவர்களின் பதில். இதுவும் சில பேருக்கு உடனே விளங்கும், சில பேருக்கு கொஞ்சம் சுணங்கும், பல பேருக்கு எவ்வளவு சுணங்கினாலும் விளங்கவே மாட்டும். இனி வழக்கம் போல பிரதியும் ஒழுங்கமைப்பும் அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு GINTOTA CREATIONS. எங்களது விசேட நன்றியும் வாழ்த்தும் MS Mohammed சித்தி ஜஹான் தம்பதிக்கும் அவர்களது 6 பிள்ளைகளுக்கும். இன்ஷா அல்லாஹ் கிந்தோட்டை கிரியேஷன்ஸின் 100வது பதிவிலிருந்து கிந்தோட்டை உவைஸ் மாஸ்டர் எழுதிய சுபைரும் சுபைதாவும் எனும் தொடர்கதையும் சேர்ந்து நாளாந்தம் விரியும் என்று ஞாபகப்படுத்திக் கொண்டு அடுத்த பதிவுக்காக வாசிக்க தயாராகும் நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.